ஆசிரியர்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து தவறான அவதூறான இதுகளை போட்டதால் 1ல இருந்து 10 வயசுக்குள்பட்ட சிறார்கள் மனநிலை பாதிக்கப்படுகின்றார்கள். அதாவது அந்த மன உளைச்சல் காரணமாக பாடசாலைக்கு வரவில்லை. எங்களோட சிறார்களை விட்டுட்டு போகிறதுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை பிள்ளைகளுக்கு. அதால நாங்கள் இந்த போராட்டத்தை பாடசாலையை புறக்கணித்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்றும் மன உளைச்சல் காரணமாக அரைவாசிக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை.
பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து தவறான அவதூறான இதுகளை போட்டதால் 1ல இருந்து 10 வயசுக்குள்பட்ட சிறார்கள் மனநிலை பாதிக்கப்படுகின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு உண்மையான சம்பவமாக எங்களுக்கு தெரியல, நம்புறதுக்கும் இல்லை. அதனால இதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். நாங்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கிறோம் கடிதம், வலயத்துக்கு கொடுத்துருக்கிறோம், டிஎஸ் கொடுத்துருக்கிறோம், போலீஸுக்கு கூட கொடுத்துருக்கிறோம். எந்த ஒரு எங்களுக்கு ஆதரவான தகவலும் கிடைக்கவில்லை. ஆசிரியர்கள் அதாவது அந்த மன உளைச்சல் காரணமாக பாடசாலைக்கு வரவில்லை. எங்களோட சிறார்களை விட்டுட்டு போறதுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை பிள்ளைகளுக்கு. அதால நாங்கள் இந்த போராட்டத்தை பாடசாலையை புறக்கணித்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இனியும் இதுக்கு பதில் கிடைக்க இல்லைன்னு சொன்னால் ரோட்டுக்கு சென்று எங்களோட போராட்டம் நீடிக்கும் என்பதனை அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம்.
நான் கிளிமுழங்கால் ஆரம்ப பாடசாலையின் பெற்றோர் என்ற ரீதியில் எமது பாடசாலைக்கு எதிராகவும் அதிபருக்கு எதிராகவும் ஆசிரியர்களுக்கு எதிராகவும் பரப்பப்படுகின்ற அவதூறு தொடர்பாக நாங்கள் இன்று அடையாள கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றோம். இது தொடர்பாக நாங்கள் ஆளுநர், வலய கல்வி பணிமனை, பிரதேச செயலகம் போன்றவற்றில் கடந்த 15ஆம் தேதி முறையிட்டிருக்கின்றோம். போலீசாருக்கு முறையிட்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை. ஆகவே இன்றும் மன உளைச்சல் காரணமாக அரைவாசிக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை. 5ஆம் ஆண்டுக்குட்பட்ட 10 வயதுக்குட்பட்ட சிறு பிள்ளைகளை நாங்கள் ஆசிரியர்கள் இல்லாமல் பாடசாலையில் விட்டு சென்றால் நடக்கின்ற அசம்பாவிதத்திற்கு யார் பொறுப்பெடுக்கின்றது? ஆகவே நாங்கள் இன்றைக்கு அவர்களை பாடசாலைக்குள் செல்ல விடவில்லை. தொடர்ந்து நீடிக்குமா இருந்தால் நாங்கள் தொடர்ந்து இந்த பாடசாலை செயற்பாடுகளை புறக்கணித்து இந்த தேர்வு வரும் வரை புறக்கணிக்க வேண்டிய சூழலில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இதற்குரிய தீர்வுகளை உரியவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.